ஆசிரியர் தகுதி தேர்வு நீதிமன்றம் தலையீடு குறித்து கோவை விமான நிலையத்திற்கு வந்த சீமான் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் டெட் பயிற்சி குறித்த கேள்விக்கு இந்த நாட்டின் நிர்வாகத்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நீண்ட காலமாக எந்த ஒன்றுமே நீதிமன்றத்தின் மூலமாக செயல்படுத்துவது என்பதை அதிகாரம் முடிவு செய்து கருதுகிறது. அப்படியென்றால் சட்டமன்றம் நாடாளுமன்றம் எதற்கு என்ற கேள்வி எழுகிறது. நீட் தேர்வு எழுத வேண்டுமா வேண்டாமா என்பதை நீதிமன்றம் முடிவெடுக்கிறது. கச்சத்தீவை மீட்க வேண்டுமா வேண்டாமா என்பதை நீதிமன்றம் முடிவெடுக்கிறது. காவிரி நீர் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டும். முல்லை பெரியாறு அணையை கட்ட வேண்டுமா வேண்டாமா என்பதை நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டும். எதை ஒன்றுமே நீதிமன்றம் தான் முடிவெடுக்க வேண்டும் என்றால் சட்டமன்றம் பாராளுமன்றம் எதற்காக உள்ளது? அப்படியானால் மக்களாட்சி என்பது இங்கு சொல்லாட்சியாக மட்டும்தான் உள்ளது. இங்கு ஜனநாயகம் எங்கு இருக்கிறது? இந்த நாட்டின் அதிகாரம் யாரிடம் இருக்கிறது? எல்லாத்துக்கும் தேர்வு எழுத வேண்டும் என சொல்பவர்கள் அமைச்சர், பிரதமர், உள்துறை அமைச்சர், முதல்வர் என ஏன் எந்த தேர்வும் எழுதுவது இல்லை? மருத்துவம், ஆசிரியர் உட்பட அனைத்திற்கும் தகுதியானவர்கள் வர வேண்டும் என நினைக்கிறார்கள். ஆனால் நாட்டை ஆளும் தலைவர்களுக்கு எந்த தேர்வும் இருப்பது இல்லையே ஏன்? இந்த தேர்வுகளால் தகுதி கூடிவிடும் என எப்படி நினைக்கிறீர்கள்? நீட்டை கொண்டு வந்தால் கல்வி கொள்ளை குறைந்துவிடும் என்று கூறினீர்கள். ஆனால் நீட் பயிற்சி என சொல்லும் பொழுது ஐந்து லட்சம் வரை செலவு செய்ய வேண்டி உள்ளது. ஆனால் அதிலும் தேர்ச்சி பெற்று வந்தால் முப்பத்தைந்து லட்சம் வரை கட்டி படிக்க வேண்டி உள்ளது. அப்படியே படித்தாலும் வெறும் எம்பிபிஎஸ்க்கு எந்த மதிப்பும் இல்லை. மேற்கொண்டு படிக்க வேண்டிய நிலைமை உள்ளது. அப்படியானால் கோடிகளில் செலவு செய்து டாக்டருக்கு படித்துவிட்டு வெளியே வர வேண்டிய நிலைமை இங்கு மாணவர்களுக்கு உள்ளது. கொள்ளை குறையும் என கூறினீர்கள். இங்கு எந்த கொள்ளை குறைந்தது? தகுதியான மருத்துவரை உருவாக்குவதற்கு பதிலாக இங்கு போலி மருத்துவரை உருவாக்கி இருக்கிறது என்று கூறினார். பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு இருப்பதாக கூறுவது பற்றிய கேள்விக்கு காங்கிரஸ் இருக்கும்போது செய்ததை தான் பிஜேபி தற்போது ஆட்சியில் இருக்கும்பொழுது செய்கிறது. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது நேர்மையாகத்தான் வாக்குப்பதிவு நடந்தது என்பதை எங்கு வந்து சத்தியம் செய்வீர்கள்? இவிஎம் எந்திரத்தில் இது போன்ற பிரச்சனைகள் நடக்கும் என்பது மூளை இருக்கும் அனைவருக்கும் தெரியும். இவிஎம் எந்திரத்தை எத்தனை நாடுகள் பயன்படுத்துகிறது என ராகுல் காந்தியை வந்து சொல்ல சொல்லுங்கள். இந்த எந்திரத்தை தயாரித்து கொடுக்கும் ஜப்பான் இதை பயன்படுத்துகிறதா? மூன்றே நாடுகள் தான் இதை வைத்திருக்கிறது. பங்களாதேஷ், நைஜீரியா மற்றும் இந்தியா. இவை மூன்றுமே ஊழலில் பெருத்த நாடுகள். பங்களாதேஷ் இதை தூக்கி எறிந்து விட்டது. தற்போது பங்களாதேசமும் இந்தியாவும் தான் இதை வைத்திருக்கிறது. அதில் முறைகேடு நடக்கிறது என்றால் அந்த முறையை அந்த முறையை தூக்கி போட வேண்டியதுதானே. உதாரணத்திற்கு என்னை எடுத்துக்கொள்ளுங்கள். ஈரோடு கிழக்கு தேர்தலில் இருபத்தைந்தாயிரத்தி ஐநூறு போடு நிறுத்த சொன்ன அந்த மகான் யார்? இன்னும் ஒரு ஐநூறு ஓட்டு வாங்கியிருந்தால் நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிவிடுவோம். நான் டெபாசிட்டை இழக்க வேண்டும் என நீங்கள் முடிவு செய்திருக்கிறீர்கள். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அதை நிறுத்தி வைத்து விடுகிறார். கள்ள ஓட்டு போடும்போது தடுக்காத தேர்தல் ஆணையம், வாக்கு காசு கொடுக்கும் போது தடுக்காத தேர்தல் ஆணையம் என்னுடைய வாக்கை நேர்மையாக எண்ணுவார்கள் என்பதை நான் நம்ப வேண்டுமா?
எந்த எந்திரத்தில் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்பது அனைவருக்கும் தெரியும். ராகுல் காந்தி எந்திரத்தை தூக்கி போட்டுவிட்டு பழையபடி வாக்கு சீட்டுகள் வாருங்கள் என கூற வேண்டியதுதானே என்று கூறினார். பாட்டிகள் என அரசு அதிகாரிகள் காலில் விழுந்தது குறித்த கேள்விக்கு, நாட்டின் முதல் குடிமகனாக வந்த பின்பும் கூட என் மீது சுமத்தப்பட்ட ஜாதி இது செல்ல மாட்டேன் என்று சொல்கிறது. நாட்டின் முதல் குடிமகனாக திரௌபதி முர்மு, அத்வானி, பிரதமர் மோடி ஆகியோர் நாற்காலியில் அமர்ந்திருக்கும் போது நான் திரௌபதி அவர்களால் அங்கு அமர முடியவில்லை. அவர் நின்று கொண்டுதான் இருந்தார். அவர்கள் கோவிலுக்குள் சென்று வணங்குகிறார்கள். அம்மா வெளியே நின்று கொண்டு இருக்கிறார். எவ்வளவு பெரிய உயரத்திற்கு சென்றாலும் சாதி இழிவு அப்படியே இருக்கிறது. இதில் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் கூட கொடியேற்ற முடியாத, நாற்காலியில் அமர முடியாத நிலைமைதான் இன்றும் இருக்கிறது. சாதிக பாகுபாடு எப்பொழுதுதான் செல்லும் என்ற கேள்விக்கு, கண்களுக்கு தெரியாத நோய் எதுவும் இல்லை. இது ஒரு மனநோய் மட்டுமே. சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்பது நாம் உருவாக்கி கொண்டதுதானே. நாங்கள் வருவோம், சிறிது நாட்களில் அதை சரி செய்வோம் என்று கூறினார். தெருநாய்கள் குறித்து கமலஹாசன் கூறிய கருத்துக்கு அதன் குறித்த கேள்விக்கு, இதில் கமல்ஹாசன் அவர்கள் கூறியது போல கழுதை, சிட்டுக்குருவி, வண்ணத்து பூச்சிகள் போன்றவை அழிவின் விளிம்பிற்கு சென்று விட்டது. நான் எந்த அழிவிற்கும் கவலைப்படவில்லை. நாம் சக மனிதன் சாவையை சகித்து கொண்டுதான் செல்கின்றோம். நாயை முற்றிலுமாக ஒழிப்பதால் எலிகள் பெருகும், பிளேக் நோய்கள் பெருகக்கூடிய ஆபத்து இருக்கிறது. எதையும் ஒரு சமநிலையில் வைக்க வேண்டும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது போன்று செய்பவர்களை உன்னுடைய கல்விச் சான்றிதழ் செல்லாது, கடவு சீட்டு இல்லை, குடும்ப அட்டை இல்லை, வாக்குரிமை இல்லை என அனைத்தையும் நீக்கிவிட்டு சாதியை கட்டிப்பிடித்து பெருமையாக வாழ்ந்து கொள் என சொல்லிவிடுவோம் என கூறினார்.
மூணு நாடு தான் வச்சுருந்தது. ஒன்று பங்களாதேஷ், இன்னொன்று நைஜீரியா, இந்தியா. மூணு ஊழலில் பெருத்த நாடுகள். பங்களாதேஷ் தூக்கி போட்டுருச்சு. இப்போ நைஜீரியாவும் நீ தான் வச்சுருக்க, அமெரிக்கா வச்சுருக்க, ரஷ்யா வச்சுருக்க, ஆஸ்திரேலியா வச்சுருக்க, ஐரோப்பிய நாடுகள் வச்சுருக்க, இல்லை உனக்கு தயாரித்து கொடுக்குற ஜப்பான் தான் வச்சுருக்க. கேட்குறதுக்கு பாருங்கள், என்னை பாருங்கள். நீ ஏன் அந்த இவிஎம் எந்திரத்தை கட்டி பிடிச்சிட்டு அழுகிற? அதில் முறைகேடு நடக்குதுன்னு இருந்தால் தூக்கி போடுறா. வாக்கு சீட்டு முறைக்கு வான்னு பேசியிருந்தா நேர்மையான திருப்பி அதே அதில் நடந்திருக்கு நடந்திருக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும். சொல்லுங்கள். இப்போ எனக்கு எடுத்துக்கோங்க, ஈரோடு கிழக்கில் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறோட நிறுத்த சொன்ன மகான் யார்? இன்னொரு ஐநூறு ஓட்டு வாங்கினா நான் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாயிருவேன். நான் டெபாசிட் இழக்கணும்னு நீ முடிவு பண்ணிட்டீங்க. உங்கள் மாவட்ட ஆட்சியர் என்றதை நிறுத்திடுறாப்ல. எப்படி நிறுத்துவாருன்னு கேட்குறீங்களா? கள்ள ஓட்டு போடும்போது தடுக்காத தேர்தல் ஆணையம், வாக்குக்கு காசு கொடுக்கும்போது தடுக்காத தேர்தல் ஆணையம், என் வாக்கை நேர்மையாக எண்ணும்னு நான் நம்பணும். எப்படி தெரியுது? இந்த எந்திரத்துக்குள்ளே அந்த ஜா ஜாக் பண்ணிட முடியும். அதை இங்கே பாருங்கள், என்னுடைய அலைபேசியை இங்கே இருந்து நான் எங்கள் அம்மாவுக்கு அரணியூரில் பேசுகிறத டெல்லியிலேருந்து ஒட்டு கேட்க முடியுதா? முடியல.
அப்போ இந்த வாக்கெந்திரத்தில் செய்ய முடியும்னு தெரியுது இல்லை? அப்போ அதை தூக்கி போடுறா, பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு வாடான்னு சொல்ல வேண்டியதானே? அதை சொல்லி போராட மாட்டாப்ல, புரியுதா? அவன் நீங்கள் அறுபது லட்சம் வாக்கை இங்கே ஏமாத்திருக்குன்னு சொல்லும்போது அங்கேருந்து ஒருத்தன் நீங்கள் உங்கள் முதல்வர் கொளத்தூரில் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஓட்டு ஏமாற்றி தான் வென்றிருக்காருன்னு போடுறேன். அதை ஏன் பேச மாட்டீங்க? நான் சொல்கிற மாதிரி சொல்லு, இந்த வாக்கு எந்திரத்தில் ஏமாற்ற முடியும், அப்போ தூக்கி போடு, மறுபடியும் வாக்குச்சீட்டு முறைக்கு இவிஎம்ஏ வேணாம்னு சொல்ல வேண்டியதானே? அதை வச்சுக்கிட்டு முறைகேடு நடந்துருச்சு முறைகேடு நடந்துருச்சு அப்படின்னா எங்கே நடக்கலைன்னு சொல்லு.
ஆனா இந்த பட்டியலின சமூகத்தை சேர்ந்த அதிகாரி வந்து காலில் விழ வச்ச சம்பவத்துல திமுக பெண் கவுன்சிலர் மற்றும் அதோட நகர்மன்ற தலைவரோட கணவர் வந்து ரெண்டு பேருக்கு மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது பெரியாரியம் பேசுறாங்க, ஜாதி ஒழிப்பு பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு அரசு அதிகாரியை காலில் விழ வச்ச சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது தொடர்ச்சியாக இருக்குது. நம்மளுடைய மிக உயர்ந்த இடத்துக்கு வந்து கூட இதில் தான் பார்க்கணும். நீங்கள் நாட்டின் முதல் குடிமகனாக வந்து கூட என் மேலே சுமத்தப்பட்ட சாதி இழிவு போக மாட்டேங்குது. நான் கோயிலுக்குள்ளே போக முடியல. அம்மா திரௌபதி முர்மு பழங்குடி மகள், அவளால் பாருங்கள், ஐயா அத்வானி, ஐயா பிரதமர் மோடி ரெண்டு பேரும் நாற்காலியில் உட்கா தம்பி நாற்காலியில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த நாட்டின் முதல் குடிமகள் அம்மா வந்து நின்றுட்டு இருக்காங்க. அது படம் வேணா உங்களுக்கு இருக்கு, அனுப்புகிறேன். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு பாரத மாதாக்கு ஜெயிம்பாங்க. பாரத மாதா நின்றுட்டு இருக்கா. கோயிலுக்குள்ளே போய் கும்பிட்றாங்க, கட்டையை கட்டி அம்மா வெளியில் நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் என் மீது சுமத்தப்பட்ட சாதி இழிவு போக மாட்டேங்குது. இதை வந்து இவங்க இங்கே பேசுகிறதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு. நீங்கள் பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டை கொடியேற்ற முடியாது, உட்கார முடியாது நாற்காலியில். அப்படித்தானே இழிவு நீண்ட காலமாக இருக்குது. நீங்கள் சோபாவில் பெரிய நாற்காலி உட்காந்துக்கிறீங்க, எனக்கு பிளாஸ்டிக் நாற்காலியை போடுவீங்க, அது இன்னும் நடக்கத்தானே செய்யுது. எல்லாம் வந்து
இந்த ஜாதி பாகுபாடு எப்ப தீரும், இதுக்கு என்ன தீர்வு சொல்றாங்க? ஏன்னா இவங்களும் தொடர்ந்து பல்வேறு சட்டங்கள் கொண்டு வராங்க, வழக்கு பதிவு நடக்குது. பட் இருந்தாலும் அது தொடர்ந்துட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணம்?
இது வந்து அது கண்ணுக்கு தெரியாத நோய் ஒன்றும் இல்லை, இது ஒரு மனநோய் தானே, நம்ம உருவாக்குனது தானே. சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்பதில் ஒரு பெருமைன்னு நம்ம உருவாக்கிக்கிட்ட தானே, அதை நாம தான் தூக்கி எறியணும். நாங்கள் நாங்கள் வர்றோம், அதை நீங்கள் நாங்கள் கொஞ்ச நாள் பொறுங்க, அதை சரி பண்ணுவோம், சரி பண்ணுவோம்.
ஆனா இப்ப இந்த சமீபம் பார்த்தீங்கன்னா இந்த தெருநாய்களோட விவகாரம் சமூக வலைதளங்களாகட்டும் அரசியல் கட்சிகளாகட்டும், கமல் கூட நேற்று சொல்லியிருக்காரு, தெருநாய்களை பத்தி என்ன கேட்கறீங்கன்னு கேட்டதுக்கு, அதாவது வந்து கழுதை காணோம்னு யாராவது நம்ம ஏக்கப்படுறோமா வருத்தப்படுறோமா, இந்த தெருநாய்க்கு என்ன கேள்வின்னு சொல்லி கேட்டிருக்காரு. தெருநாய் தெருநாய்களால இந்த ரேபிஸ் நோய் அந்த பரவுறாதா?
இல்லை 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 அது அது வந்து இப்போ அண்ணன் சொல்கிறது வந்து நம்ம கழுதைன்னா ஒரு இழிபிறப்பு மாதிரி இருக்குது, கழுதையிலே அழிஞ்சிருச்சு, வண்ணத்து பூச்சி அழிஞ்சிருச்சு, சிட்டுக்குருவி அழிஞ்சிருச்சு. நம்ம எந்த அழிவையும் கவலைப்படலை, சகமனித சாவையே சகித்துக்கிட்டு தான் நம்ம போகிறோம். நாய்களை முற்றிலும் முழுதாக ஒழிக்கிறது என்ன பேராபத்துக்குன்னா எலிகள் பெருகும், அப்போ பிளேக் நோய் வரும். இப்போ இந்த நோய் அதிகரிக்குதுன்னா அந்த நோய் வரும். எதையும் ஒரு சமநிலையில் வைக்கணும். அப்போ அதை முறையாக மாநகராட்சி நாய்களை எடுத்து அதுக்கு தடுப்பூசி போட்டு அதை பண்ணணும். அதுக்காக நீங்கள் என்னென்னா தெரு நாயின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதுதான் நம்ம வீட்டு நாய், அதுதான் நாட்டு நாய். நம்ம வெளிநாடுகளில் இருக்கிற இந்த உயர்தர நாயை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தோடனே நம்ம ஆள் ரோட்டுக்கு வந்துட்டான், அவன் தெரு நாயாகிட்டான். அவனுடைய பராமரிப்பு செலவு கம்மி. அவன் இருக்கிற மிச்ச கஞ்சியை சாப்பிட்டுட்டு வீட்டு வாசலில் கிடப்பான், பாதுகாப்பாக இருப்பான், ஆடு மாடு மேய்க்க வருவான், வேட்டைக்கு போவான், எல்லாம் செய்வான். இவனுக்கு தனியாக பிஸ்கட், அந்த உணவு தனி, அவனுக்கு தனி மருத்துவம், அவனுக்கு தனி. அவர் குளிரூட்டப்பட்ட அறையில் தான் இருப்பார். அவர் ஒரு க ஒரு குட்டி, ஒரு நாய்க்குட்டி இருபத்தஞ்சி இருபதுலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் இருக்குது. இது ஒரு பெரிய சந்தை. அதனால் என் நாயை தெருவில் போட்டு அவன் நாயை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டான். அதனால் அது வீட்டு நாயாக அது தெருநாயமாக இருக்குது. இதா அதான் நாய், நம்ம நாய். அதை அது உரிய பராமரிப்பு இல்லாதனால அது எண்ணிக்கை பெருகிருச்சு. இங்கே போவோர் வருவோர்கள்லாம் அது கொஞ்சம் கறியை வாங்கி போட்டு பழக்கி விட்டோடனே அதை ஒரு இந்த நாய் பராமரிப்பு ஒரு பெருமைக்கா அது என்ன செய்யுது, அதை சாப்பிட்டு பழகிடுது. பழகணுன்னு இந்த சுவையில் வந்து அங்கே திருப்பூரில் காங்கேயத்தில் பல ஆடு மாடுகளை கடிச்சிருச்சு, இங்கே பெரம்பலூரில் கடிச்சிருச்சு. அதனால் விவசாயிகள் பாதிப்பு. அதுக்கெல்லாம் நாங்கள் அறிக்கை கொடுத்து பேசணும். அது அரசு அது பொறுப்பாக எடுத்து அணுகணும். அதுக்காக நாயை முற்று முழுதாக ஒழிச்சிடுறதுங்கிறது ஏழ்மையை ஒழிக்கணும்னா ஏழைகளையெல்லாம் கொன்றணுங்கிற முடிவு வரக்கூடாது. புரியுதா? குடிசையெல்லாம் வீடுனா குடிசையெல்லாம் தீ வச்சு கொளுத்திடுறதுலான்னு வரக்கூடாது. அது ஒரு சரி பண்ணும், அதை சரி பண்ண.
அமெரிக்க அதிபர் ஐம்பது சதவீத வரியை வந்து முதலே போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வரியை வந்து ட்ரம்ப் இந்த வரியை முதலே போட்டிருக்கணும்.
யார் சொல்கிறது?
எப்போ இப்போ போட்ட ஐம்பது சதவீதத்திலே பல்வேறு செக்டார் எல்லாம் முடிஞ்சு போகுது. டெக்ஸ்டைல் செக்டாரு, நவரத்னம், தோல், மீன் எல்லாமே முடிஞ்சுது. இப்படி பேசுறது எப்படி பார்க்குறீங்க?
அவர் பேசுகிறதுல எனக்கு ஒன்றும் வியப்பு இல்லை. அவர் புவி வெப்பமாகுதுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்ங்கிறப்பல. அவர் ஒரு உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கார், ஒரு வல்லாதிக்கத்தின் அதிபர், அவர் செய்கிறார். அதை அவர் அவர் நாட்டுன்னு பார்க்குறாரு. நம்ம அவங்கள சார்ந்து நம்ம வர்த்தகத்தில் நிறையா இந்த உலகம் சந்தைமயமாக்கப்பட்டதில் பிற நாடுகளை சார்ந்து சார்ந்து இருந்ததில் நம்ம பாதிக்கப்படுறோம். இப்போ பின்னலாடை நீங்கள் ஒரு நெசவில் மட்டும் பார்க்குறீங்க, இது ஒவ்வொரு துறையாக பாதிக்கப்படும். மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை நம்ம சந்திப்போம். அது எனக்கு பெரிய அச்சம் இருக்குது. ஏன்னா பங்களாதேஷ்லேயும் இலங்கையிலையும் வந்தது இங்கே வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். நமக்கு அவ்வளோ பெரிய பொருளாதார வீழ்ச்சியெல்லாம் நம்மளால் தாங்க முடியாது. ஏன்னா அது ஒரு சின்ன மாநில அளவே உள்ள நாடுகள் இலங்கை, பங்களாதேஷ்லாம். நம்ம இருபத்தொம்போது நாடு, நம்ம பெரிய ஒரு துணைக்கண்டம். அப்படிலாம் வந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். இவங்க தானே கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். இதே ட்ரம்பை கூட்டிகிட்டு வந்து ஏழு வகையாக மாட்டுக்கறியை வறுத்து பொறிச்சு வச்சதில் மக மகான்கள்லாம் நம்ம ஆளுங்க தானே. இப்போ அதெல்லாம் பேசணும், அவங்க தானே போய் பேசணும்.
ஆனா இவர்
எனக்கிட்ட கேட்டு என்ன பண்ணுறது? என்னை அந்த நாட்டுக்குள்ளே நுழையவே விட மாட்டான், தடை பண்ணி வச்சுருக்கான். நான் பேசுனால கேட்க மாட்டான்.
ஆனா இவர் செங்கோட்டையன் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு வந்து தொண்டர்கள் சந்திக்கிறாரு. இந்த சூழ்நிலை சசிகலாவை ஏற்கனவே நம்ம எல்லாம் ஒன்றிணையணும், அதிமுக காரர்கள் ஒன்றிணைந்த ஒரு சக்தியா மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செங்கோட்டையன் வந்து தவெக பக்கம் போறதாகவும் ஒரு பேச்சு இருக்கு. இப்படி இருக்கும்போது செங்கோட்டையன் எங்க பேசுவார், எப்படி பிரதிபலிக்கும்?
அது எல்லாமே நீங்கள் சொல்கிறது ஒரு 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 கற்பனை, ஒரு யூகம். அது இன்னொரு கட்சி, இன்னொரு கட்சியின் பிரச்சனை. அந்த கட்சிக்குள்ளே ஒரு ஜனநாயகம் இருக்குது, அதை அவங்க தான் அதை சரி பண்ணணும். அந்த கட்சிக்குள்ளே இருக்க பிரச்சனையால் நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா சொல்லுங்கள், நான் பேசுகிறேன். இப்போ திருப்பூரில் குப்பையை கொண்டு வந்து மக்களுக்கு பிரச்சனை, அது நம்ம பேசுகிறோம். இப்போ என் மகன்லாம் போராடிட்டு அதனால வழக்கு பிரச்சனைன்னு இருக்குது. காலையில் கூட சொல்லிச்சு கைது பண்ணுவாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியில் இருக்கிறதோட உள்ளே இருக்கிற பாதுகாப்பு தான் போவாங்கன்னு சொன்னேன். புரியுதா?
நாம் தமிழர் கட்சி எங்க போராட்டம் நடத்தினா காவல்துறை அனுமதி கொடுக்கிறது இல்லை. காரணம் என்ன?
அனுமதி
கொடுக்கிறது இல்லை.
இப்போ நாங்கள் வந்து பிரச்சனை தீர்க்கப்படலை, பிரச்சனை கவனிக்கப்படலைன்னா எங்களுக்கு கற்றுக் கொடுத்த தலைவன் நாமளே பிரச்சனையாக மாறிடணும்னு இருக்கான். இப்போ நான் பிரச்சனையை சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ கவனிக்கவே மாட்டேங்கிற. அப்போ என்ன பண்ணணும்? நீ என்னை கவனிக்க நானே பிரச்சனையாக மாறிடணும். உன்னைய ஏன் தூங்க விடுறேன்? நான் என்னைய தூங்க விட முடியும் பிரச்சனை பண்ணும்போது நான் உன்னைய தூங்க விடல. அப்போது இவன் பெரிய தலைவலியாக இருக்கானேன்னு எங்களை உள்ளே விடுறதில்ல. ஏன்னா நாங்கள் போனால் அந்த பிரச்சனை தீர்ற வரை களத்தில் நிற்போம், அது போராடுவோம். நீங்கள் நாட்டின் முதல்வரே சட்டசபையில் சொல்கிறாரு, இந்த மூன்று ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோன்றாப்புல. அதில் ஒரு பெருமையும் இல்லை. ஒரு லட்சம் பிரச்சனையை எங்களுக்கு கையளிச்சிருக்கீங்க, ஒரு லட்சம் பிரச்சனையை எங்களுக்கு திணிச்சிருக்கீங்க, அதுதான் அதில். அப்போ அந்த ஒரு லட்சம் பிரச்சனை நீங்களே பாருங்கள், வலையொலியில் ஒரு பிரச்சனைன்னா சிமா வாப்பா அதை வந்து என்னன்னு கேள்ப்பான்ட்டு என்ன அவங்களுக்கு தெரியுது, நாங்கள் போய் தான் உறுதியாக நின்று போராடுவோம் அப்படின்னு. அதனால அது காவல்துறை மக்கள் போராடும்போது பிரச்சனையை கேட்டு அந்த கோரிக்கையை ஏற்றதை தீர்த்து விடுகிற, அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற இடத்துல இல்லை. காவல்துறை மேலே என்ன இருக்குது? அரசு அதை எந்த பிரச்சனையும் காலங்கடத்தி கடத்தி விட்டுட்டு போகிறது.
கடைசியாக முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் பதவி பறிப்பு சட்டத்தை கொண்டு கொண்டு வர்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா பல்வேறு கட்சிகள் எதிராக பேசிட்டு இருக்காங்க.
அந்த சட்டத்தை நிறைவேற்றினா கொண்டு வந்தவர்கள் பதவியில் இருப்பார்களான்னு பாருங்க. இதெல்லாம் நிறைவேறுமா? சும்மா ஒரு சாலையில் போகும்போது டேக் டைவர்ஷன் பண்ணலாம், அது மாதிரி அந்த நேரத்தில் ஒரு பிரச்சனையை திசை திருப்பி விடுறது தான். ஒருவேளை ராகுல் காந்தி இந்த அறுபது லட்சம் வாக்கு ஏமாற்ற இது இருக்குது, ஏமாற்றிருக்காங்கன்னு சொன்னால் அதை எப்படா திசை திருப்பது? ஏ இப்படி போடுப்பா, இங்கே வாங்கப்பா, இங்கே வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டுறதான். புரியுதா? அது ஒன்றும் இல்லை, அது இதெல்லாம் நிறைவேறாது சும்மா.
சீமான் திமுக மீதான விமர்சனத்தை குறைச்சிட்டு தவெக மீதான விமர்சனத்தை அதிகரிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் பேசியிருக்கு.
அது யார் சொல்றது? தவெக தலைவர் சொல்கிறாரா? எதையாவது சொல்லிருக்காதீங்க. எனக்கு எனக்கு வந்து சரிங்கிறத செய்வேன், தவறுங்கிறத எவன் சொன்னாலும் அதை செய்ய மாட்டேன். எனக்கு மனச்சான்று வழி நடத்தி தான் நான் நடப்பேன். நான் ஒரு கேள்வி கேட்குறேன். பாரதிய ஜனதா உங்கள் கொள்கை எதிரி, நீங்கள் தவெக. திமுக உங்கள் அரசியல் எதிரி. கொள்கைக்கும் அரசியலுக்கு ஏதாவது வேறுபாடு சொல்லுங்கள். கொள்கைன்னா என்ன, அரசியல்னா? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள். அப்போ பாரதிய ஜனதாவின் அரசியலை எதிர்க்கிறீங்க, கொள்கையை ஏற்கிறீங்க. திமுகவின் கொள்கையை ஏற்கிறீங்க, அரசியலை எதிர்க்கிறீங்க. அப்படி புரிஞ்சுக்கிறதா? சரி, பாரதிய ஜனதாவும் திமுகவும் எதிரி. அப்போ காங்கிரஸையும் நீங்கள் அதிமுகவையும் புனிதப்படுத்துறீங்களான்னு கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கீங்களா? கச்சத்தீவை திருப்பி எடுத்து விட்டுருங்கிறீங்க. மோடிக்கிட்ட பேசுகிறீங்க, ஃபோனில் தான் பேசுகிறீங்க. மோடிஜி அந்த அந்த கச்சத்தீவை எடுத்து விட்ருங்க என்ன நான் சொல்லுவேன், டேய் போகிற வழியில் பெரிய பாட்டை கைச்சலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு போடாங்கிற மாதிரி என்ன பண்ணுறீங்க, எடுத்து விட்டுருங்கிறீங்க. கச்சத்தீவை கொடுத்தவன் யார்? கொடுத்ததே கொடுத்ததே யார்?
சென்ட்ரல்
சென்ட்ரல் கவர்மெண்ட். அது தெரியுதுங்க. கொடுத்தது யார்? காங்கிரஸா யார்?
காங்கிரஸ்
அதை ஏன் பேச மாட்டீங்க? நீங்கள் நீட்டுங்கிறீங்கல்ல, நீட்டை எடுத்து விட்ருங்க, அதை எடுத்து விட்ருங்கிறீங்க மோடிக்கிட்ட, உங்கள் கிளாஸ்மேட்டுக்கிட்ட சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் அவர் அந்த நீட்டை கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ். சரி, இங்கே இந்திய திணிச்சது, காவிரி நதிநீர் உரிமையை பறித்தது, கச்சத்தீவை கொடுத்தது, அணு உலையை திணிச்சது, ஸ்டெர்லைட்டை நட்டது, நல்லா கவனிச்சுங்க, மீத்தேன் ஈத்தேன் கையெழுத்து போட்டது, எல்லாத்துக்கும் கல்வி மாநில உரிமையிலிருந்து மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு பொது பட்டியல் கொண்டு போனது, மருத்துவ உரிமையை பறித்தது, மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்துகிட்டு போனது, எல்லாத்தையும் செஞ்ச ஆளியார் காங்கிரஸ். அந்த காங்கிரஸை நீங்கள் புனிதப்படுத்தின வேலையை அப்படி செஞ்சால் அப்படி கண்ணு முன்னாடி என் இனத்தை, என் இன ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கனவை அழிச்ச இது காங்கிரஸ். தம்பி கேளுங்க, காங்கிரஸ் லட்சக்கணக்கான இன மக்களை கொண்டு குவிச்சது காங்கிரஸ், கூட இருந்து திமுக. திமுகவை எதிர்க்கிறீங்க, சரி, காங்கிரஸை ஒன்றுமே பேசலைன்னா அதை நீங்கள் புனிதப்படுத்துறீங்களா? அது குற்றமற்ற கட்சியா? நீங்கள் திமுக மன்னராட்சி, சரி, மன்னராட்சியின் தொடக்கம் யாரு? காங்கிரஸ். அதை ஏன் பேச மாட்டீங்க? அதை ஏன் பேச மாட்டீங்க? ஊழல்னா ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறைக்கு போன கட்சி அதிமுக, அதை ஏன் பேச மாட்டீங்க? நீங்கள் துப்பாக்கி சூட்டுக்கு போனீங்க, அங்கே போய் பேச்சு பேசுனீங்க, அந்த கட்சியில் செத்து போன தங்கச்சியினுடைய அம்மா என்னை தாய்மாமன்னு சொல்லிட்டாங்கன்னு பெருமையாக பேசுவீங்க. துப்பாக்கி சூட்டு நடத்தின கட்சி இது. நான் வந்தவன் அதுக்கு நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்ன கட்சி இது திமுக. அதை எதிர்க்கிறிய, ஏற்கிறேன். நடத்தின கட்சியை ஒன்றுமே பேசலைன்னு என்ன அர்த்தம்? அப்போ எதிர்க்கவே கூடாதுன்னு நீங்கள் என்ன என்னன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு.
அவருடைய அரசியல் அப்படின்றது என்ன, இதை எதை மையப்படுத்தி இருக்கிறாரு நினைக்கிறேன்.
என் முகத்தை பார்த்து ஓட்டு போடுங்கிறாப்ல, அதை மையப்படுத்தியிருக்காப்ல.
திண்டிவனத்துல பெண் கவுன்சிலர் வந்து பட்டியலின மக்களை வந்து காலில் விழுந்த சம்பவம் எப்படி பார்க்குறீங்க?
இந்த நாட்டில் மிகப்பெரிய அவமானமாக நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே வெக்கி தலைகுனியணும்னு நினைக்கிறேன். அதை வந்து இந்த நூற்றாண்டில் இவ்வளவு கல்வியறிவு பெற்று சமூகம் வளர்ந்து முன்னேறி போகும்போது இன்னும் இந்த இழி நிலையில் நம்ம இருக்க இருக்கிறத பார்க்கும்போது ஒவ்வொரு இந்த நாட்டின் மகனும் தலைகுனியன்னு தான் நினைக்கிறேன். அவமானமாக நான் கருதுறேன். இதை வந்து சும்மா அது செய்தியாக பேசிட்டு கடந்து போக முடியாது. இதை ஒழிக்கணும். இன்னொரு தலைமுறைக்கு இது கட போகாமல் பார்க்கணுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் செய்தியில் தென் மாவட்டங்களெல்லாம் திருநெல்வேலி மாதிரி மாவட்டங்களில் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பிள்ளைங்க கத்தியோட போய் எட்டாப்பு ஒன்பதாப்பு படிக்கிற பிள்ளைய சாதிய வன்மத்தோடு வெட்டிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது வலிக்கத்தானே செய்யுது. என்ன பண்ண முடியும்? இதை ஒழிக்கணும். ஏன்னா கல்வி நமக்கு வந்து அறிவை ஒழுக்கத்தை போதிக்கிறதா இல்லை, அது அறிவுக்கு அறிவுரையாக இல்லாமல் வர்த்தக அறையாக மாறிட்டதுனால வந்த பிரச்சனை. இதெல்லாம் வந்து சும்மா வழக்கு போட்டு அப்படிலாம் இருந்தாலும் பதவியை பிரித்து வெளில போடான்னு சொல்லும். நான் வந்தேன்னா என்ன பண்ணுவேன்னா, உன்னுடைய கல்வி சான்றிதழ் செல்லாது, உனக்கு கடவுச்சீட்டு இல்லை, உனக்கு குடும்ப அட்டை இல்லை, உனக்கு வாக்குரிமை இல்லைன்னு தூக்கி விட்டுருவேன். அதுக்கு மேலே வேணால் சாதியை கட்டி பிடிச்சி பெருமையாக வாழ்ந்துக்கண்டு போயிடுவேன். இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க.
ஆனா இவர் சீமான் வந்து இப்போ அரசியல் ரீதியா பேசி இதெல்லாம் போயிட்டு இருக்கு. திரைப்படங்களை எப்போ பார்க்கலாம்? இயக்குனரா மீண்டும் மாறுவீங்களா?
நீங்கள் நான் நடத்துகிற படையை நடத்துங்க, நான் போய் படம் எடுக்கிறேன்.